அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நம்முடைய தமிழ் மாதங்கள் 12 மாதங்களில் ஆடி மாதம் மிகவும் விசேஷமானது. ஆடி மாதம் முழுவதும் திருவிழா கோலமாக அம்மன் மாதமாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புகள், ஏன் இவ்வளவு விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன? அந்த விரதங்களை கடைபிடிப்பதால் ஏற்படக்கூடிய பலன்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் துவங்கும் காலத்தில் சூரியன் வட திசையிலிருந்து தென் திசை நோக்கி செல்ல துவங்கும். இது தேவர்களுக்கான இரவு காலமாகும். நம் இல்லங்களில் மாலையில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவது போலவே தேவர்களும் அந்த நேரத்தில் அம்பிகையை வழிபடுவார்கள். சூரியன் கடக ராசியில் பிரவேசிக்கும் நாள் ஆடி மாதம் தொடங்குகிறது. ஆடி மாதம் முழுவதுமே சந்திரனின் ராசியான கடகத்தில் சூரியன் சஞ்சரிப்பார். சூரியனின் அதிதேவதை சிவபெருமான் மற்றும் சந்திரனின் அதிதேவதை அம்பிகை. ஈசனே அம்பிகையின் இல்லத்தை நாடிச் சென்று தன்னை விட்டு பிரிந்த சக்தியோடு சிவம் இணையும் காலம்தான் ஆடி மாதமாகும். இந்த நாளில் அம்பாளை வணங்கினாலே போதும், ஈசனையும் வணங்கும் பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். தேவர்களுக்கு இரவு காலம் தொடங்கிவிட்டால் மனிதர்களுக்கு யார் பாதுகாப்பாக இருப்பது என்ற கேள்விக்கு ஆடி மாத துவக்கத்திலிருந்து மார்கழி மாதம் முடியும் வரை நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மை காத்தருள்வார்கள். இதனால்தான் ஆடி மாத அமாவாசை மிக மிக முக்கியமானது. இந்த வருடம் ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமையன்று தொடங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று முடிவடைகிறது. ஆடி மாதத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். அக்காலத்தில் ஒரு சமயம் பார்வதி சிவனிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார். உங்களின் தேகத்தில் பாதியை மகாவிஷ்ணுவுக்கு அளிக்க வேண்டும் என்று கூறினார். இதனை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் பொதிகை மலையில் தவம் இருந்தால் உனது வேண்டுகோள் நிறைவேறும் என்றார். பார்வதி தேவியும் ஊசி முனையில் அமர்ந்து கடும் தவம் செய்தார். இதனை கண்டு மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் ஆடி பௌர்ணமி அன்று பார்வதி தேவிக்கு உத்திரம் நட்சத்திரத்தில் சங்கர நாராயணராக காட்சி தந்தார். இதனால் ஆடி தபசு என்ற பெயரில் நெல்லை மாவட்டத்தில் இந்த விழா விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. கருடாழ்வார் ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தார். அவரது பிறந்த தினம் கருட பஞ்சமி என்ற பெயரில் விரதமிருந்து கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் அவதரித்தது ஆடி மாதம் பூர நட்சத்திரம் என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி பூரம் அன்று ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேரோட்டம் நடத்தப்படுகிறது. ஆடிப்பூரம் நாளில் ஆண்டாளை வணங்கிடும் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும்.
கஜேந்திரன் என்ற யானையை ஒருமுறை முதலை ஒன்று கவ்வியது. வலியால் யானை ஆதி மூலமே என்று திருமாலை அழைத்தது. யானையின் அலறலை கேட்ட திருமால் தன் கையிலிருந்த சக்கராயுதத்தை ஏவி முதலையை கொன்று கஜேந்திர யானையை காப்பாற்றியது ஆடி மாதத்தில்தான். விவசாயத்தை காத்து வரும் காவிரி தாயை வணங்கும் வகையில் ஆடி மாதம் 18ஆம் நாளை ஆடிப்பெருக்கு விழாவாக மக்கள் கொண்டாடுகின்றனர். ஆடி மாத பௌர்ணமி நாளில் ஹயக்ரீவர் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றது. ஏனெனில் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது ஆடி மாதத்தில்தான். ஆடி மாதத்தில் வியாச பூஜை நடத்தப்படுகின்றது. குருக்களுக்கெல்லாம் குருவாக போற்றப்படுபவர் வியாசர். எனவே ஆடி மாதத்தில் நடைபெறும் ஆடி பௌர்ணமி அன்று மாணவர்கள் வியாசரை வணங்கினால் கல்வி வளம் அதிகரிக்கும். இத்தனை சிறப்புமிக்க ஆடி மாதத்தில் கடவுள்களை மனமுருகி வழிபட்டு அனைத்து வளங்களையும் அனைவரும் பெற வேண்டும். ஆடி மாத விரதங்கள். ஆடி மாதங்களில் இறைவனுக்கு விரதங்கள் இருப்பது விசேஷமானது. இம்மாதத்தில் விரதங்கள் இருப்பதால் பல விதங்களில் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். உண்ணாமல் விரதம் இருப்பதும் எந்நேரமும் இறைவனையே சிந்தித்து மௌன விரதம் இருப்பதால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசையாத நம்பிக்கை. இந்த மாதத்தில் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள் ஆகியவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆடி மாதத்தில் பிராணவாயு அதிகமாக கிடைப்பதால் ஜீவ ஆதார சக்தி அதிகமாக உள்ள முக்கிய மாதமாகவும் உள்ளது. இதனால் ஆடி மாதம் சக்தி நிறைந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடியில் செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். அதே போன்று ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிக்கும் வழக்கமும் உண்டு. கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரத வழிபாட்டின் மூலம் பிரார்த்தித்துக் கொள்வார்கள். ஆடி மாதத்தில் வரும் 4 செவ்வாய்க்கிழமைகளிலும் அம்மன் கோவில்களுக்கு சென்று பெண்கள் வழிபட்டால் எண்ணிய காரியம் ஈடேறும். இந்த நாளில் பெண்கள் அதிகாலையில் குளித்து குலதெய்வ வழிபாடு நடத்திய பின் துர்க்கை அம்மன், முருகன் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. வசதியுள்ளவர்கள் கடைசி செவ்வாய்க்கிழமையன்று குழந்தைகளை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களை தெய்வமாக வழிபட்டு விருந்தளிக்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிப்பதாலும் விசேஷ பலன்கள் கைகூடும். ஆடி மாதம் துளசி வழிபாடு அரிதான பல பலன்களை தரும். ஆடி மாதம் வளர்பிறை நாட்களில் துளசியை வழிபட்டு வந்தால் ஐஸ்வர்யம் பெருகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஆடி மாதம் சுக்ல பட்ச ஏகாதசியில் கடைபிடிக்கப்படுவது ஆடி கோபத்ம விரதம். இந்த தினத்தில் பசுவை வழிபடுவதால் லட்சுமி கடாட்சம் கிட்டும். அதேபோல் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் புற்றுக்கு பால் தெளித்து பூஜை செய்வதால் நாகதோஷம் நிவர்த்தியாகும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கும்.
ஆடி மாதத்தில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பு.
ஆடி அமாவாசையன்று மறைந்த முன்னோர்களுக்கு பித்ரு கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைப்பது ஐதீகம். ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவதா விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திதிகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபாடு செய்வது நமக்கு சிறப்பை தரும். ஆடி மாதம் குத்து விளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும். அம்மனை வழிபடும் பொழுது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். வருடத்தில் ஆடிப்பூரத்தன்று மட்டும் சிவரூபத்தில் காட்சி தரும் பரசுராமேஸ்வரர் மற்ற நாட்களில் வருடம் முழுவதும் சக்தி ரூபமாக 9 கஜ புடவையுடனும் திருமாங்கல்யம் தரித்து பாதத்தில் தண்டை, கொலுசு, மெட்டியுடன் காட்சி தருகிறார். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே சிவரூபம் அருளும் அதிசய சிவலிங்கம் ஆடிப்பூரத்தன்று மட்டும் விசேஷ சிவ தரிசனம் காண கண்கோடி வேண்டும். பல்லூர் கிராமம் திருமால்பூர் ரயில் நிலையம் மிக அருகில். காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் வழி வாய்ப்பை தவறவிடாமல் தரிசியுங்கள். ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் என்பது ஐதீகம். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி, செம்பருத்தி அருகு கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் கொழிக்கும். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த பழக்கம். உண்மையில் பீட மாதம் என்றுதான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பதே சரியானது. ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணி மாலை, கரு ஊமத்தம் பூ மாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களாகும். இதனோடு அயனத்துக்குரிய சிறப்பும் சேருவதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனி சிறப்பு கொண்டவையாக கருதப்படுகின்றன. இப்போ இந்த பதிவின் மூலமாக ஆடி மாதத்தின் சிறப்புகள், கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள், விரதங்களின் பலன்களை பற்றியும் நாம் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.